என் பெயர் கபிலன். நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். இங்குள்ள அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நான் ஒரு விவசாயியின் கஷ்டத்தை ஒரு பாடலாக பாட விரும்புகிறேன். ஒரு வேளை சோத்துக்காக நாள் முழுக்க வேலை, நாட்டுக்காக வாழுறாங்க விவசாயி ஏழை. ஒரு வேளை சோத்துக்காக நாள் முழுக்க வேலை, நாட்டுக்காக வாழுறாங்க விவசாயி ஏழை. ரத்தத்தை வேர்வை போல சிந்துறாங்க பூமியில, கஷ்டப்பட்டு பலனும் இல்லை, கண்ணீர் தான் கண்ணுல. கடவுளின் பாதி உருவம் நீதானையா, கண் கண்ட தெய்வமோ நீதானையா. கடவுளின் பாதி உருவம் நீதானையா, கண் கண்ட தெய்வமோ நீதானையா. ராவும் பகலும் தூங்காம பசிய கூட பார்க்காம வாழுறாங்க பூமியில, கேட்க ஒரு நதி இல்ல. கண்ணீரை தேக்கி வச்சு காயத்தையும் மறைச்சி வச்சு, கஷ்டத்துல சிரிச்சிருவான் மொத்தத்தையும் மறைச்சிருவான். கஷ்டத்துல சிரிச்சிருவான் மொத்தத்தையும் மறைச்சிருவான். சேரோடு நின்னாலும் செவந்த மனசுக்காரன், ஏர் ஓட்டும் போது அவன் கம்பீரத்தை பாரு. சேரோடு நின்னாலும் செவந்த மனசுக்காரன், ஏர் ஓட்டும் போது அவன் கம்பீரத்தை பாரு. ஒருவேளை சோத்துக்காக நாள் முழுக்க வேலை, நாட்டுக்காக வாழுறாங்க விவசாயி ஏழை. ஒருவேளை சோத்துக்காக நாள் முழுக்க வேலை, நாட்டுக்காக வாழுறாங்க விவசாயி ஏழை. மழை வரும்னு மழை வரும்னு வானம் பார்த்து உட்கார்ந்தா, அறுவடை நேரம் வந்து அழிஞ்சிருமே எத்தனையோ. விலையெல்லாம் ஏறுதையா ஒவ்வொன்னா நாட்டுல, நெல்லுக்கான விலைய மட்டும் கொஞ்சம் கூட ஏத்தல. நெல்லுக்கான விலைய மட்டும் கொஞ்சம் கூட ஏத்தல. கேழ்வரகு கம்பு இப்போ காணாம போச்சு, கண்மூடு வேலையிலும் விவசாயம்தான் மூச்சு. கேழ்வரகு கம்பு இப்போ காணாம போச்சு, கண்மூடு வேலையிலும் விவசாயம்தான் மூச்சு. ஒரு வேளை சோத்துக்காக நாள் முழுக்க வேலை, நாட்டுக்காக வாழுறாங்க விவசாயி ஏழை. ஒரு வேளை சோத்துக்காக நாள் முழுக்க வேலை, நாட்டுக்காக வாழுறாங்க விவசாயி ஏழை. ரத்தத்தை வேர்வை போல சிந்துறாங்க பூமியில, கஷ்டப்பட்டு பலனும் இல்ல, கண்ணீர் தான் கண்ணுல. கடவுளின் பாதி உருவம் நீதானையா, கண் கண்ட தெய்வமோ நீதானையா. கடவுளின் பாதி உருவம் நீதானையா, கண் கண்ட தெய்வமோ நீதானையா. ஒருவேளை சோத்துக்காக நாள் முழுக்க வேலை, நாட்டுக்காக வாழுறாங்க விவசாயி ஏழை. ஒருவேளை சோத்துக்காக நாள் முழுக்க வேலை, நாட்டுக்காக வாழுறாங்க விவசாயி ஏழை. நன்றி, வணக்கம்.